ஃப்ரெண்ட்ஸ், Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம ப்ளவுஸ் வந்து ஒரு நாற்பது இன்ச்சு சுற்றளவுக்கு லைனிங் ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். அதிலே பின்பக்கம் வந்து கொஞ்சம் டிசைன் நெக் வச்சு தைக்க போகிறோம். முதல்ல கட் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் தைக்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க, லைனிங் ப்ளவுஸ் வந்து நாற்பது இன்ச்சு சுற்றளவுக்கு நம்ம என்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கஸ்டமரோட அளவு ப்ளவுஸ் இது. நம்மளுக்கு ப்ளவுஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்கல்ல தைக்கிறதுக்கு, அவங்களோட அளவு ப்ளவுஸ் இது நாற்பது இன்ச்சு சுற்றளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து புடவையில வெட்டின மெயின் கிளாத்து, இது லைனிங் கிளாத்து. அதே மாதிரி இதுவும் புடவையில வெட்டின மெயின் கிளாத்து, இது லைனிங் கிளாத்து. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைனிங் வந்து எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். லைனிங் ப்ளவுஸை ஃபஸ்ட்டு நம்ம பின்பக்க அளவு எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வாங்க இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை வந்து இது ரெண்டையும் எடுத்து, இந்த மெயின் கிளாத் ரெண்டையும் எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இப்போ இந்த ரெண்டு ப்ளவுஸையும் போட்டு பின்பக்க அளவு, கை, கழுத்து இதெல்லாம் எப்படி நம்ம எடுக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கா நம்ம டிசைன் வந்து பின்பக்கத்துக்கு வந்து நம்ம ரவுண்டு நெக்கு கிடையாது, கொஞ்சம் டிசைனாக தச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால நான் அதிலலாம் லேஸ் வச்சு தைக்கணும். அதனால நம்ம வந்து ஒரு மாதிரி பானை கழுத்து மாதிரி அழகாக வரும். இப்போ நம்ம அதை தான் வெட்ட போகிறோம். வாங்க அது எப்படி வெட்டலான்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கையை தான் நான் அளவு எடுத்து வெட்டிக்கிருவேன். ரெண்டாவது கை வந்து நான் நேராக வெட்டி அப்படியே எடுத்துக்கிருவேன். லைனிங் கொடுத்து தச்சுக்கிட்டு தான் நான் பெரட்டுவேன். அதுக்காக நம்ம வந்து இப்போ கரபாகம் இருக்குது பாருங்கள், இந்த கரபாகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு நம்ம இப்படி போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு ப்ளவுஸ் பெருசாக இருக்கிறதுனால இந்த அகலம் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இது மாதிரி மடித்து நாலாக போட்டுக்கிட்டோம். கரபாகம் இந்த பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஜாக்கெட் வந்து அப்படி பெரட்டி போட்டுக்கிறோம். நம்ம ஓப்பன் பகுதி வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பழகுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மைண்டில் வச்சுக்கிருவாங்க. அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கையில் வந்து அதிலலாம் பார்டர் இருக்குது. இந்த பாருங்க, இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம கரெக்டாக அதை தான் பார்த்து நம்ம வெட்டணும். இப்போ கைக்கெல்லாம் வந்து ரெண்டு ப்ளவுஸ்லேயுமே பார்டர் இருக்குது. அதனால இந்த பார்டருக்காக நம்ம கரெக்டான அளவு எடுத்து வெட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கையோட அளவு. நம்ம என்ன செய்யணும், ஒரு கால் இன்ச்சு நான் அந்த பார்டர் பக்கம் கரை பாகத்தில் கால் இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல ஒரு மார்க்கை போட்டுக்கிட்டு தையலுக்காக கொஞ்சம் விட்டுக்கணும், தச்சு பெரட்டுறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அளவை எடுத்துக்கிட்டோம். கையை அப்படி எடுத்துக்கிட்டு அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டு நம்ம நேராக தான் நம்ம கட் பண்ண போகிறோம்.
இப்போ நேராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் வந்து ரெண்டு ப்ளவுஸுக்குமே இருக்குது லைனிங் கிளாத்து, ரெண்டுக்குமே இருக்குது. இதை நம்ம அப்படியே வந்து கை தச்சுக்கிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு நான் எப்படி தைக்கிறேங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை மேலே போட்டிருக்கோம் பாருங்கள், கையோட அளவுக்காக ஆல்ரெடி நம்ம வெட்டிக்கிட்டோம். எந்த அளவும் கொடுக்காம நம்ம வந்து கையோட உயரத்தை மட்டும் வச்சு நம்ம அளவு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம மறுபடி லைனிங் கிளாத்தை ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கை அந்த வளைவு எப்படி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தைக்கும்போது சொல்கிறேன். இப்போ கையோட அளவு, இது சுற்றளவு, இது வந்து நம்மளை கையை அளவு வெட்டுவோம் இல்லையா, அதுக்காக இவ்வளோ லூஸ் நம்மளுக்கு இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்ம தச்சு பெரட்டி நம்ம வந்து தைக்கலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு நம்ம நேராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் ரெண்டு ப்ளவுஸுக்குமே ஒரே கட்டிங்கில் போட்டேன், ஏன்னா பார்டர் இருக்குன்ட்டு அப்படி போட்டேன். இப்போ நம்மளுக்கு கையோட லைனிங்கோடு சேர்த்து நம்ம வெட்டிட்டோம் பாருங்கள். ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியான மெத்தடில் கை கை வெட்டியிருக்கோம். இதை எப்படி தச்சு திருப்புறதுன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதை தை கை தைக்கிறத கரெக்டாக நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? இப்போ அப்படியே இந்த கிளாத்தை எடுத்து பின்பக்கமும் முன்பக்கமும் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். துணியை போட்டு பெரட்டி போட்டுக்கிட்டு சொல்கிறேன். இப்போ பின்பக்க அளவுக்கு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்கிட்டோம். பின்பக்க அளவு பாருங்கள், பின்பக்கத்துக்கு வந்து ஒரு ப்ளவுஸுக்கு பார்டர் இருக்குது, மெயின் கிளாத்தில் இன்னொரு ப்ளவுஸுக்கு பார்டர் கிடையாது. அதனால நம்ம ரெண்டு ப்ளவுஸும் ஒரே மாதிரி வெட்டுறதுனால நம்ம அப்படியே போட்டுக்கிட்டோம். தச்சு முடிய பதினஞ்சு இன்ச்சு இருக்குது பாருங்கள். நம்ம தச்சு முடிய அளவு ப்ளவுஸ் வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா பதினஞ்சு இன்ச்சு இருக்குது, ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். பதினேழு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். பதினேழு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நான் வந்து பதினேழு வச்சு இப்போ மார்க் போட்டுக்கிறேன். தையலுக்கெல்லாம் வேணும்ல, அதுக்காக. இப்போ கையை நல்லா இழுத்து வச்சு நம்ம இந்த இடத்துல எந்த துணியும் நம்ம குறைக்கக்கூடாது, இந்த அளவு அப்படியே இருக்கணும். இது கழுத்தோட அளவு. இப்போ இதில் தான் நம்ம டிசைன் கொடுக்க போகிறோம். எப்படி டிசைன் கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ தையலுக்கு கொஞ்சம் விட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு இதுதான் மெயினான அளவு. கழுத்து வந்து நம்மளுக்கு ஒம்பது த தையலோட சேர்த்து ஒம்பது இருக்குது. நம்ம வந்து பத்து வச்சு வெட்டிக்கிறோம்.
ஏன்னா ப்ளவுஸ் வந்து நாற்பத்தஞ்சு பாடி சுற்றளவு தான். நம்ம அளவுகள் கரெக்டாக எடுக்க எடுத்தாவே ஒரு இன்ச்சுக்கு நம்ம குடஞ்சி இது பண்ணிக்க முடியாது. இப்போ இந்த கழுத்து இறக்கம் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம மூணு இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல ஒரு புள்ளி அப்படியே வெட்ட வேண்டியது. ரவுண்டு நெக் உள்ள கிடையாது, இது டிசைன் கழுத்துக்காக இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இது வந்து லைனிங் பீஸ் தான். மெயின் கிளாத் வந்து நம்ம இதை ஒட்டி திருப்பிக்கிட்டு வெட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வெட்டலாம் வாங்க. இப்போ படம் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து லைனிங் கிளாத் நம்ம வெட்ட போகிறோம். கையோட அளவு இப்போ ரெண்டு ப்ளவுஸுக்கும் நம்ம கழுத்தோட இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு நாட்டு வந்துடும். இடத்துலலாம் நாட்டு வந்துடும். தச்சு நல்லா ஏற்றி பெரட்டி தச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பின்பக்க அளவு நம்ம வெட்டியாச்சு.
இப்போ பின்பக்க அளவுக்கு நம்ம மெயின் கிளாத்தையும் போட்டுக்கிட்டோம், நம்ம லைனிங் கிளாத்தையும் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து நேராக கட் பண்ணி எடுத்துகிட்டு கை மட்டும் கட் பண்ண போகிறோம். இது வந்து அப்படியே விரித்து போட்டு நம்ம தையல் மேலே ஒட்டி திருப்பிக்கிட்டு தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். எப்போவுமே நம்ம லைனிங் வெட்டுறதை விட மெயின் கிளாத்து கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தச்சு பெரட்டும் போது ப்ளவுஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம துணி தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டிக்கலாம். இப்போ பின்பக்க அளவு நம்ம வெட்டிட்டோம். ரெண்டு ப்ளவுஸுக்கும் பின்பக்க அளவும் வெட்டியாச்சு. இப்போ முன்பக்கம் வெட்டுறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ முன்பக்க அளவுக்கு அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு பாருங்கள், நம்ம பின்பக்க அளவு எடுத்து வெட்டியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த கை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கழுத்தளவு எடுப்போம்.
லா லா
கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸி.
வா.
அளவு ப்ளவுஸில் கழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்குருவோமா?
எப்ப பணியாரம் சுடுவ?
இப்போ ஐயோ ஐயோ இப்போ முன்பக்கம் லைனிங் வந்து நம்ம அளவு எடுத்துக்கிட்டோம். எப்படி அளவு எடுத்தோம், எது எப்படி இந்த மார்க் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தை வந்து இந்த மாதிரி நம்ம முன்பக்க கழுத்தை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்தது வந்து இப்படி எடுத்துக்கிட்டோம். கரெக்டான அளவு இது. தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருக்கேன். அப்புறம் கையே அந்த படங்கள்லாம் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். இது வந்து முன்பக்க கழுத்து. இது வந்து கிராஸ் பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்கான டாட்டு. அவ்வளோதாங்க. இப்போ முன்பக்கமும் நம்ம வெட்டிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தை போட்டு வெட்ட வேண்டியது. மெயின் கிளாத்தை எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ முன்பக்கத்துக்கு நம்ம லைனிங் வெட்டியிருந்தோம் இல்லையா, இப்போ கிராஸ் பீஸ் நம்ம அதிலே இப்போ மெயின் கிளாத்தை எடுத்து போட்டு வெட்டுறோம். மேலே போட்டுக்கிட்டோம் ரெண்டு கிளாத்தையும். இப்போ நம்ம மெயின் கிளாத் வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் வெட்டணும். ஏன்னா நம்ம தச்சு பெரட்டணும் இல்லையா, அதுக்காக எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கிறோம். இது கழுத்து, இது கைபாகம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு லைனிங் லைனிங் வந்து கட் பண்ண சொல்லியிருக்கேன். பட்டியெல்லாம் நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம், தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு பிட்டு கூட ப்ளவுஸ் தச்சு முடிய தொட்டிக்கும் ஒரு சின்ன பீஸ் கூட நம்ம கீழே விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம கரெக்டாக தச்சு முடிச்சுட்டு தான் நம்ம இப்போது பின்பக்கம் மெயின் கிளாத்து, பின்பக்கம் லைனிங் கிளாத், ஓகேவா? அப்புறம் முன்பக்கத்துக்கான லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளவுஸ்க்கான கையும் மெயின் கிளாத்தும் இருக்குது. இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து தைக்கும்போது வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு ப்ளவுஸும் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம். நம்ம தைச்சிட்டு உங்களுக்கு எப்படி தைச்சிருக்கேன்னு சொல்கிறேன். Okay, thank you.